எங்கள் வீட்டில் எனக்கு ஜிலேபி மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசை. அதனால என்னோட பூதத்துக்கிட்ட கேட்டேன். அது எனக்கு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை கற்றுக் கொடுத்துச்சு. இதை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, ஜிலேபி மீன் வந்துட்டு நம்ம கண்ட்ரியோட மீனுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது ஆப்பிரிக்காவோட மீன். இப்போ நம்ம எப்படி தமிழில் மீனுன்னு சொல்கிறோமோ, இங்கிலீஷில் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறோமோ, ஆப்பிரிக்காவில் இருக்க ஒரு ட்ரைப்ஸ், அதாவது பழங்குடியினர் தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து வந்தது தான் திலேப்பியா. இந்த ஜிலேபியோட பேர் திலேப்பியா. ஆப்பிரிக்காலேருந்து அந்த திலேப்பியா எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து ஜிலேபியா மாறுதுன்றதை நம்ம பார்க்கலாம். 1960ல் Kamarajar the king maker சிஎம்மாக இருக்க டைமில் அந்த திலேப்பியா மீன் இங்கே வந்தால் நம்மளுக்கு நிறைய ஃபுட் விட்டமின்ஸ் கிடைக்குன்றதுனால அங்கேருந்து இங்கே கொண்டு வர நினச்சாங்க. அது ஆப்பிரிக்காலேருந்து இந்தோனேஷியா, இந்தோனேஷியாவிலேருந்து தான் மலேசியா, இலங்கை, அப்புறம் நம்ம கண்ட்ரி இந்தியாவுக்கு வந்தது. தமிழ்நாடு கவர்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மூலமாக அந்த மீன் ஏரி, குளம், குட்டையில் விட்டாங்க. அந்த மீன் நல்லா வளர்ந்தது. நம்ம நாட்டு மக்கள் வாயில திலேப்பியா அப்படின்னு வராததுனால ஜிலேபியான்னு மாறுச்சு. அதுதான் இப்போ ஜிலேபி அப்படின்னு மாறி இருக்கு. அந்த ஜிலேபி மீன் நம்மளுடைய உணவு தேவைகளை பூர்த்தி பண்ணுச்சு. அதுவும் இல்லாமல் அல்ல vitamin B12, B6, niacin, pantothenic அமிலங்களை கொடுத்துச்சு. அது நல்ல நீர்லேயும் வாழும், கெட்ட நீர்லேயும் வாழும். அது அழுக்க சாப்பிட்டு கூட உயிர் வாழும். ஆனால் அந்த ஜிலேபி மீன் பண்ண பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அதை குளம், குட்டையில், ஏரியில விட்டாங்க இல்லையா, அங்கே இருந்த நம்ம நாட்டு பாரம்பரிய மீன்களை அது சாப்பிட்டுருச்சு. அதனால நம்ம பாரம்பரிய நாட்டு மீன்கள் எல்லாம் அழிஞ்சிடுச்சு. இப்போ எனக்கு பசி எடுத்துச்சு. நான் ஜிலேபி மீனை சாப்பிட போகிறேன். பாய்.